ஓஹோ, இதைத்தான் முகத்துல போட்டுட்டு பளபளன்னு plupple கலர்ல உட்காந்துருக்கியாடி. நாங்களாம் பல மாசமா குளிக்கலனா கூட பளபளன்னு இருப்போம்னு விசித்திரமா பார்த்துக்கிட்டு இருந்தானுங்க. ஸ்கின் கேர் சீரிஸ் பார்ட் 3 பாத்துருமா? அப்பப்பா தலையில வளர்ற முடியவே என்னால மேனேஜ் பண்ண முடியல. இதுல முகத்துல வளர்றதெல்லாம் பிச்சு தூக்கி போட்டு கீழே குனிஞ்சு பார்த்தா லபக் லபக்குன்னு ஐஸ் கியூப் ஆட்டையை போட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கு நீர் யானை. ஃபேஸ் மாஸ்க் போடுறதுக்குலாம் எவனாவது ஸ்பூன் யூஸ் பண்ணுவானா? லூசு பயிலுகன்னு பகுமானமா அதை தூக்கி போட்டுட்டேன்.
கையால் வழங்காம கிடக்கு.
அப்புறம் தான் தெரிஞ்சது அதோட மகிமை. என்னை மாதிரி வெள்ளை வேட்டி சட்டையை போட்டுக்கிட்டு ஃபேஸ் மாஸ்க் போடுற லூசுங்களுக்கு தான் அந்த ஸ்பூன். இந்த பர்பிள் கலர் கெட்டப்ப நான் இன்ஸ்டாகிராம்ல போடுறப்ப நிறைய பேர் கேட்டீங்க என்ன ஃபேஸ் மாஸ்கான்னு. இந்த வீடியோவை யூடியூப்ல பாக்குறீங்கன்னா வீடியோல லிங்க் கொடுத்துருக்கேன், இன்ஸ்டால பாக்குறீங்கன்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க, டிஎம்கே லிங்க் வந்துரும். அப்புறம் சென்னை கார்பரேஷன் குப்பத்தொட்டி கூட கொஞ்சம் அழகா இருக்கும் போல, அதை விட கேவலமா இருந்திருக்கு என்னோட வார்ட்ரோப். எப்ப பார்த்தாலும் சீப்பா காணும் சோப்பா காணும் தேடுறதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அந்த ரேக் ஆர்டர் போட்டிருந்தேன். கையில வாங்கினது வாழ்க்கையிலே முதல் முறையாக என் சிவில் இன்ஜினியரிங் மூளையை யூஸ் பண்ணி நான் எங்கிட்ட அடுக்க இவர் எங்கிட்ட எல்லாத்தையும் சைலண்டா கடிச்சு துப்ப. அப்புறம் டும்க்கு டும்க்கு நாலு அடிய போடவும் வழக்கம் போல ஓடி நைட்டு மது வீட்டுக்குள்ள வந்தது அடடே நாலு சக்கர வண்டி அதை ஓட்ட ஐயோ நம்மளதான் அடிக்க வராங்கன்னு குள்ள வந்துட்டு பொந்துக்குள்ள போய் பதுங்கிருச்சு. அப்புறம் ஒரு முக்கிய குறிப்பு, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நானே என் கை காசை போட்டு வாங்கினது, ப்ரொமோஷன் என்று எண்ணி விடாதீர்கள்.